ஆயிடக்கூடாது. அவன் பார்க்கும்போது என்னுடைய அடியான் இந்த தவறு செய்யும் போது இப்படி எனக்கு பயப்படுறான், அந்த பயத்தை விட்டு விலகிட்டான்னு அவன் நினைக்கணும். இது இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பரக்கத்து வரும். நேரம் கருதி நான் வேகமா சொல்லிடுறேன். அடுத்து ஏழாவது கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹதீஸ் குதிசியில இருந்ததை சொல்றாங்க, மகனே, ஆதமுடைய மகனே, என்னை அதிகமாக வணங்கு, நான் உனக்கு ஏழ்மை வராமல் பாதுகாத்துக் கொள்வேன், பரக்கத்தை தருவேன். முக்கியமாக லுஹாவுடைய தொழுகையில் பேணுதலாக இருந்து கொள். லுஹாவுடைய தொழுகை 20 ரக்காயத்தான், குறைஞ்சது 2, அதுக்கு அடுத்தது 4, அதுக்கு அடுத்தது 20. நம்மளால என்ன முடியுமோ, ஆனா ஒரே நம்பரா இருக்கணும். இன்னைக்கு 2 ரக்காயத்து தொழுதுட்டு நாளைக்கு 4 ரக்காயத்து அந்த மாதிரி இல்லாம, என்னால 4 ரக்காயத்தான் முடியும் அப்படின்னா 4 ரக்காயத்திலேயே இருக்கணும். 2 ரக்காயத்துங்கிறது ரொம்ப கம்மி. நம்ம 2 ரக்காயத்துல அரை ஜுசா ஓத போறோம். அரை ஜுசு ஓதுறவங்க ஓதிக்கிறவங்க. அப்படி ஓதுறதுக்கு அந்த அளவுக்கு லுஹாவுடைய நேரம் நம்மளுக்கு என்னன்னா பெரிய நெருக்கடியான நேரம் மாதிரி நம்மளுக்கு தெரியும். வேலைகள்லாம் நிறைய இருக்கிறது மாதிரியும் அவசர அவசரமா தொழுதுட்டு நம்ம அந்த சாதனை பிடிக்கிற மாதிரியும் இருக்கும். அப்பதான் நம்ம வேலையில காலை வேலை முடிச்சிருக்கோம், மத்தியான வேலை ஸ்டார்ட் பண்றது மாதிரி இருக்கும். அப்ப அந்த லுஹாவுடைய நேரம் நம்மளுக்கு ஒரு நெருக்கடியா எல்லாருக்கும் உள்ளதுதான் இது. அந்த நெருக்கடியை லேசாக்குவது யாரு? ரப்புல் ஆலமீன். அப்ப இன்ஷா அல்லாஹ் அந்த இந்த தொழுகையை நம்ம தொழுவதனால அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு பரக்கத்தான வாழ்வை நம்மளுக்கு தர்றான். அடுத்தது 8, 9, 10 சேர்த்தே சொல்லிடுறோம். நபி ஸல்லல்லாஹு